நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மணி 6:10 காலையில் அதிகாலை. இன்னைக்கு அப்டேட்டு வேற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
mahathi cars வந்து ஒரு வண்டிக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பார்த்துட்டு இருக்காப்புல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
பெரிய பிக்கப் எதுக்கு வேணும், சின்ன பிக்கப் எதுக்கு வேணும்னா பாதி பேருக்கு தெரியல.
எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ண வண்டி தான். ஏன்னா டேங்கர் நிறைய பேர் கேட்டீங்க. சார் இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுனுக்கு வேரட்டி தான்.
எப்பயும் போல தான் நம்மகிட்ட. அதை நீங்க கேட்க வேண்டியில்ல.
பிக்கப்லாம் அப்படியே ஒரு ஷோரூம்ல எடுக்க மாதிரி எடுக்கணும்னு நினச்சிட்டு நம்பி எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மகதி கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மகதி கார்ஸுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக 23ஆம் தேதி காலையில் கரெக்டாக அதிகாலையில் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மணி 6:10 காலையில் அதிகாலை. இன்னைக்கு தான் வீடியோ ஷூட் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இங்கே மகதி கார்ஸில் உங்களுக்காக எடுக்க வந்திருக்கோம். என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகனாட்ட ஒன் பை ஒன்னா நம்ம கேட்கலாம். கார்த்திகனாவை தானே தேடுறீங்க? கார்த்திகண்ணா அப்படி நம்ம பக்கத்தில் தான் இருக்காப்ல சார்.
கார்த்தினா இங்கே தாங்க இருக்கேன், தேடலாம் வேணாங்க.
அப்படியே ஒரு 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 கிராண்ட் welcome பண்ணி கிராண்ட் welcome build up எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
build up என்னென்ன சொல்றான் பாருங்கன்ற மாதிரி இருக்கு.
சார் என்னாச்சு ஹேர் ஸ்டைல்லாம் மாறிச்சு?
என்ன ஹேர் ஸ்டைலு கோயிலுக்கு சார்.
சந்தோஷம் சார்.
ஆமாம் ஆமாம், திங்கக்கிழமை.
எப்போ நடந்துச்சு?
ஆமாம்,
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். இன்னைக்கு காலையில் ஒரு 3:30 3 மணி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 மணி வரைக்கும் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இன்னைக்கு அப்டேட்டு வேற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக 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 சார்.
டிப்பர் நிற்கிது
ஆமாம், பொலேரோ பிக்கப்பில் டிப்பர் நிற்கிது. டாடா ஏஸ்ல சில்வர் டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது.
டாடா ஏசியில் எஸ்.
Tata ace 2 வண்டி ரெடியாக இருக்குது. ஒரு வண்டி பாடி கட்டி, 2 வண்டி பாடி கட்டிட்டு இருக்கோம்.
ஓகே,
நம்ம ஒரு 19 ஒன்று பாடி கட்டிட்டு இருக்கோம். 12 Tata ace 3 வண்டி பாடி கட்டிட்டு இருக்கோம்.
3 வண்டி, ஒன்றும் இல்லை 3 வண்டி.
Tata ace 3 வண்டி பாடி கட்டிட்டு இருக்கோம். ஒரு 22 பிக்கப் இருக்குது, 19 பிக்கப் இருக்குது, 17 டிஏ இன்ஜின் பெரிய பிக்கப் ஒன்று இருக்குது, 19 ஆம்னி இருக்குது.
ஓகே, இதில் நிற்கிறது எல்லாமே நம்ம மகதி கார்ஸோட வண்டியா?
எல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டாக வர சொல்லுங்க, கஸ்டமர் டு டைரெக்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் எல்லாமே நம்ம கஸ்டடியில் இருக்குது.
இது எல்லாமே நம்ம மகதி கார்ஸோட வண்டியான்னு கேட்குறேன். ஓகே,
நம்ம கஸ்டமர்கிட்டே பேசி டைரெக்டாக வாங்கி கொடுத்துடலாம்.
டேரெக்டாக அவங்ககிட்ட லிங்க் கொடுத்து பேச வைக்கலாம்.
லிங்க் கொடுத்து பேசி அவங்களுக்கே டைரெக்டாக பேசி ஓப்பனாகவே அவங்க நம்பரை கொடுத்துருவோம், பேசி முடிச்சு விட்ருவோம்.
நமக்கு கமிஷன் தான்
கமிஷன் எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம்.
சார். முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா mahathi cars நீங்கள் எடுத்துருந்தீங்க.
வண்டி நம்மகிட்ட கொண்டு வருவாங்க
இப்போ வந்து கஸ்டமர்கிட்ட பார்க்கிங் சேல் மாதிரி வருது.
இல்லையே, எப்பயுமே நம்மகிட்ட அந்த இது இருக்குது. வண்டியை கொண்டு வந்து விடுவாங்க, இந்த இந்த வேலை இருக்குங்க, வேலை பார்த்து விற்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிடுவோம்.
நான் அதான், ஏன்னா வேலை பார்க்குறது நீங்கள் தான் இப்போ ஃபுல்லாகவே வேலை பார்த்து ரெடி பண்ணி விட்டுருவீங்க வித்து.
எல்லா வேலையும் நம்ம தான் பார்ப்போம். நம்ம வேலை பார்க்குற வண்டி ஃபுல்லாக திருச்செந்தூர் முருகன் பேர் எழுதிடுவோம்.
அதனால தான் வித்து பில்லு வந்து உங்கள் கையிலே இருக்கு. ஏன்னா கஸ்டமர்ட்டையும் காமிக்கணும், இங்கே இவங்ககிட்டையும் காமிக்கணும்.
ஆமாம், ஜிஎஸ்டி பில்லோட கையில் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
Super super super. So வண்டி எடுக்கிறவங்ககிட்டையும் பில் காமிச்சிக்கிறாங்க, வண்டி ஓனர்ட்டையும் பில்லையும் வந்து காமிச்சிருவாங்க. உங்கள் வண்டியில் இவ்வளோ வேலை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க.
ஒரு ரேட்டு பேசிடுவோம் சார் வண்டிக்கார்ட்ட.
ம், ஓகே Okay okay.
நம்ம இங்கே ஒரு ரேட்டு பேசுவோம் சார்.
சரி சார்.
பேசி அந்த லாபத்தில் நம்ம வேலை எல்லாமே பார்த்து கொடுப்போம்.
ம், எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம்.
நம்ம தெரியும் இந்த வேலை இந்த இந்த வேலை இருக்குது, இவ்வளோ செலவாகுதுன்னு தெரியும். பண்ணி ஒரு சில பேர் எங்களுக்கு அந்த ரேட்டு என்ன ரேட்டு முடிக்கிறீங்களோ எங்கிட்ட சொல்லுங்கள், கமிஷன் கொடுத்துறோம்னு சொல்லுவாங்க.
ஆ okay, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வேலை பார்க்குற இடத்துல அவங்களே பில்லு கொடுத்துருவாங்க. ஆமாம், பண்ணி கொடுத்துடலாம், எப்படினாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
எப்படி வேணாலும் ஆல் இன் ஆல்.
ஆமாம், வண்டி விற்கணும்னா தைரியமாக கொண்டு வந்து விடுங்க, விற்று கொடுத்துருவோம்.
சார் லொக்கேஷன் கரெக்டான லொக்கேஷன்.
கரெக்டாக அருப்புக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் ஒரு ஆள் அருப்புக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு கால் பண்ணுங்க. மதுரை இந்த திருச்சி இந்த சைடு இருந்து ஒரு ஆள் எல்லாம் மதுரை மாட்டுத்தாவணி, மாட்டுத்தாவணிலேருந்து அருப்புக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டு இறங்கிட்டு கால் பண்ணால் நாங்களே வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம். காரில் வர்றவங்க mahathi cars அருப்புக்கோட்டைன்னு போடுங்க, நேராக நம்ம ஆஃபீஸுக்கு கூட்டு வந்து விட்ருவோம் கூகுள் மேப்பில்.
அதே மாதிரி எந்நேரம்னாலும் கால் பண்ணாலும் எடுப்பாங்க. அதே மாதிரி வண்டியை வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குன்னு சொன்னால் கூட முகம் வந்து எப்பவுமே சுளிக்க மாட்டாங்க.
இல்லை, நீங்கள் அட்வான்ஸ் போட்டு வண்டி வந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும், டெலிவரி எடுக்கும்போது வேற மாதிரி இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும்.
கரெக்டாக சொன்ன மாதிரி தான், வேற மாதிரி இருக்கும். சூப்பர். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாமா சார்?
வாங்க சார்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகண்ணா, ஃபர்ஸ்ட்டு பார்க்குற வண்டி
ஃபர்ஸ்ட்டு மகதி கார்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி 2020 Tata ace BS4, சாதா இன்ஜின், சாதா வண்டி தான், சாதா இன்ஜின் தான்.
சாதா வண்டி, 72 லோக்கல் நம்பரு, எங்களுக்கு லோக்கல் நம்பரு.
ஆமாம், 72 பக்கா 20, 19 லாஸ்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது, பக்கா 20 BS4.
ஓகே. ஆனால் BS4
ஆமாம், வண்டி தெளிவாக இருக்கும். 4.60 கேட்குறேன், அதான் முன்ன பின்ன கொடுக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்கும். இன்டீரியல் எல்லாமே லைவாக பாருங்கள், தெளிவாக இருக்கும். 4 டயருமே போட்டு ஒரு 1000 கிலோமீட்டருக்குள்ளே ஓடி இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். நொங்கு வியாபாரி வண்டி தான், வண்டி தெளிவாக இருக்கும்.
உங்க வண்டி.
ஆமாம், 4.60 கேட்குறேன், அதில் ஏதாவது முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
ஓகே, கொடுத்துடலாம், கம்மி பண்ணி கொடுத்துடலாம்
லோனு 4 ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். ரேட்டு நம்ம சொல்லுவோம், நேராக வர சொல்லுங்க, பார்த்து முன்ன பின்ன கையில் கொடுத்துடலாம்.
சார். இந்த டயர்லாம் நம்ம புது டயர் இந்த மாதிரிலாம் போட்டிருக்கீங்களா? ஏன் எதுக்காக நம்ம இந்த புது டயர் இந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்குறோம்?
இந்த வண்டிக்கு
எதுக்கு நம்ம ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க.
நம்ம அந்த மாதிரி இல்லை சார். வண்டி இந்த பெயிண்ட் அடிச்சு பாலிஷ் பண்ணிலாம் இல்லை, எடுத்துட்டு வந்து இந்த அந்த அப்படியே தான் இருக்கு. இனிமேல் தான் பெயிண்ட் அடிக்கணும்.
சரி சரி.
இதில் வந்து என்னன்னா ஒர்க் ஷாப்பில் மட்டும் 13,000 பார்த்துருக்கேன்.
ஓ,
பில்லோட கொடுத்துருவேன். இப்போ யார் நம்மகிட்ட வண்டி பார்க்க வந்தாலும் இந்த இருக்கு பில்லு அப்படின்னு கையில் கொடுத்துருவோம். சும்மா வாயில சொல்ல மாட்டோம், மேக்கப் பண்ணி விற்க மாட்டோம்.
சில பேர் செஞ்சுட்டு வாயால சொல்ற கிடையாது. சூப்பர்
வாயில சொல்லி அப்படி இருந்தாங்க அப்படி இந்த கேட்டை தாண்டிட்டு எங்கள் பொறுப்பு கிடையாதுலாம் சொல்ல மாட்டோம்.
சூப்பர்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேரண்டி சொல்லி நம்ம தான் வண்டி கொடுத்தோம்.
கண்டிப்பா
நீங்கள் அடுத்த ஷோரூமில் வண்டி எடுக்கிற இடத்துல கூட அதை கேட்டு பாருங்க, ஐயா ஒரு மாசமா கேரண்டி கொடுக்க முடியுமா கேளுங்க, அவனும் கொடுக்க மாட்டான்.
நம்ம மகதி காசுல இந்த வண்டி வரணும், எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ண வண்டி தான். ஏன்னா டேங்கர் நிறைய பேர் கேட்டீங்க, டேங்கர் இருக்கு இன்னைக்கு அப்டேட்ல. வண்டியோட லுக் அப்படியே பாருங்க.
டேங்கர் என்டாஸ்மெண்ட்டோடய இருக்குது. 2020 19 லாஸ்ட்டு 20 HD.
Okay, HD.
ஆமாம், 4 டயர் புது டயர் போட்டாச்சு. ஒர்க் ஷாப் வேலை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 16,000 ரூபாய்கிட்ட இருந்துச்சு. எல்லா வேலையும் ஏட்டு செட்டு பார்த்தாச்சு.
சார் SS டேங்குங்கும் போது அங்கங்க இந்த பத்த வச்சிருக்கீங்களா சார்?
இது இந்த ஊரு நான் பற்ற வைக்கல, நேற்று வரைக்கும் வண்டி லைனில் ஓடிட்டு இருந்த வண்டி தான். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை. மித்த இடத்துக்கு போச்சுன்னா இதை எடுத்து விட்டுன்னு ஒரு ஃப்ளெக்ஸை ஒட்டி விட்டுருவாங்க.
லீக் ஆகுமா சார்? லீக் ஆகுமான்னு
லீக் ஆகக்கூடாதுன்னு தான் ஃபுல்லாக பித்தளை ஒழிட்டு வச்சிருக்காங்க.
பித்தளை வெல்டு. ஓகே ஓகே.
ஆமாம், நேற்று வரைக்கும் லைனில் ஓடிட்டு இருந்த வண்டி தான். வண்டி நல்லா இருக்கு. இன்னைக்கு டேங்க் போடணும்னாலே 1.5 லட்ச ரூபா வேணும்.
அப்பா நம்ம சொல்லியே கொடுத்துடலாம்
2020 மாடலு 5.5 லட்சம் தான் கேட்குறேன். 2017 வச்சுட்டு 5.5 லட்ச ரூபா கேட்பாங்க. நான் 2020 மாடல் பெயிண்ட் அடிக்கனாலும் அடிச்சு கொடுத்துடலாம்.
கண்டிப்பா. ஆனா இது இப்போ பெயிண்ட் அடிச்சா தெரியாம கூட பண்ணி பிளக்ஸ் கூட ஒட்டிடுவாங்க.
பெயிண்ட் அடிச்சு ஃப்ளெக்ஸோட ஒட்டிடலாம். நம்ம அது இல்லை, நம்ம உள்ள சொல்லி காமிப்போம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
<laughs> சூப்பர் சூப்பர்.
இது நல்லா நீட்டாக தரமாக வேலை பார்த்துருக்காங்க.
5.5 லட்சம் கேட்குறோம், கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
லோனே 4.5 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
லோனே அவ்வளோ வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம்.
4.5, 4.80 வரைக்கும் கூட வாங்கி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும்.
சார் மகதி கார்ஸில் இப்போ ஒரு சில வண்டிகள் வந்து எப்பவும் நம்ம வந்து பார்க்கும்போது பளிச்சுன்னு பெயிண்டிங் செட்டப்போட நிற்கும். இப்போ இந்த டைம்ல கொஞ்சம் அப்டேட் வந்து <laughs>
இல்லை, இது திடுதிடுப்புன்னு நீங்கள் வந்ததுனால இதெல்லாம் இனிமேல் வேலைக்கு விடணும்.
ஓகே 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 சார், எங்க கமெண்ட் செக்ஷன்ல அந்த ரெண்டு பேரு கமெண்ட் ரெகுலரா கமெண்ட் போட்டே இருக்காங்க.
இதெல்லாம் நேற்று தான் வண்டியே வந்துச்சு. இன்னும் செட்டில்மெண்ட்டை முடிஞ்சு புக்கு. இல்லை, நமக்கு ஃபாரின்லேருந்து எனக்கு ஃபோனை அட்டன் பண்ண முடியல. வாட்ஸ்அப் கால் தான் நிறையா வரும்.
வேற லெவல்.
நார்மல் காலில் ஒன்று வாட்ஸ்அப் கால் நிறையா வரும். ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, லோடு வண்டி இன்னைக்கு தெளிவா கொடுக்கறது மார்க்கெட்ல தேடுறாங்க.
இல்லை வண்டி ஆமாம் சார், நல்லா கொடுக்கணும் சார்.
கண்டிப்பா.
இது பாவம் கஷ்டப்படுறவங்க தான் எடுப்பாங்க. ரொம்ப பல நாள் கனவாக இருக்கும்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த கனவை நம்ம பிரேக் பண்ண மாதிரி ஆயிடக்கூடாது.
அந்த
பழைய வண்டி விற்கிறவங்கனால இப்படி தான் இருப்பாங்கன்ற மாதிரி வரக்கூடாது. ரேட்டு 10-20 கூட தான் இருக்கணும் நம்மகிட்ட. அதுக்கு தகுந்த வேலைப்பாடு இருக்கும். பில்லு மோக்கொண்டு எல்லாம் கையில் கொடுத்துருவோம்.
Super sir.
இது 2018 நேற்று தான் வண்டி வந்துச்சு. இனிமேல் தான் பெயிண்ட் எல்லா வேலையும் விடணும். வண்டி ஒர்க் ஷாப் வேலை எல்லாமே பார்க்கணும்.
Right.
2018 வண்டி FC இன்சூரன்ஸு இல்லை, டயர்லாம் பூஸ் போட்டுருவோம்.
Tyre back tyre சுமாரா இருக்கா சார்? போட்டே கையில் கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு.
2018 மாடலு வண்டி தெளிவாக இருக்கும். ஹெச்டி. இதுக்கு 4.25 கேட்குறேன். ஏதாவது முன்ன பின்ன கொடுத்துடலாம். ஏட்டு ஜட்டு எல்லா வேலையும் பார்த்து ரெடியாக நிற்கும்.
மார்க்கெட் ரேட் என்ன போயிட்டு இருக்கு நம்ம மகதி கார்ஸோட ரேட்டு சார்?
மகதி கார்ஸு இப்போ 4.25 நான் சொல்லியிருக்கேன். நீ ஒர்க் ஷாப்பில் போனால் எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஷாப்பில் ஒரு 10 ரூபாய்க்கு மேலே இருக்கும்.
ஓகே, அது எல்லாமே நம்ம பார்த்தே செஞ்சு கொடுத்துருவோம்.
எல்லாமே பார்த்துருவோம். டயர் போடணும், போட்டு கொடுத்துருவோம். எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அதனால ரேட்டு 10-20 நம்ம தான் முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். வண்டியை வந்து பார்க்க சொல்லுங்க, பார்த்து கொடுத்துருவோம்.
குவாலிட்டியாக இருக்கும்.
ஆமாம்.
ரைட்டு, வண்டியை வந்து பாருங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த வண்டி பொலேரோ பிக்கப்பு டிப்பரு.
பொலேரோ பிக்கப்பில் டிப்பரு, டிப்பிங் டைப் லோடாகவும் ஓட்டிக்கலாம், டிப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
2016 DA engine.
16 DI.
ஆமாம், 2016 DA engine. வண்டி தெளிவாக இருக்கும். 5,80,000 ரூபா கேட்குறேன்.
சார் ஓப்பன் பண்ணி தூக்கி காமிச்சிடலாமா?
உடனே காமிச்சிரும். டபுள் ஜாக்கி வண்டி, 5 டன்னு ஜாக்கி வண்டி, வண்டி தெளிவாக இருக்கும்.
ஓ, டபுள் ஜாக்கி அதுவும்.
ஆமாம், 5 டன்னு ஜாக்கி வண்டி.
ஓ பாருங்க, அதாவது நம்ம மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தொட்டி மாதிரினாலும் யூஸ் பண்ணிக்கலாம்,
ஆமாம், நம்ம லோடும் ஓட்டிக்கலாம், டிப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எம்சாண்டு ஓட்டுற ஆளுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
உள்ள அப்படியே கூடி ஹைட்ராலிக் காமிங்க. உள்ள வந்து
எல்லாம் தெளிவாக இருக்கும்.
ஹைட்ராலிக் காமிங்க. அப்படி ஹைட்ராலிக்லாம் பாருங்க, சேஸ்லாம் அப்படியே சுத்தமா இருக்கு.
இல்லை மட்டும் எந்த வண்டியை எடுத்தாலும் சேஸ் தெளிவாக இருக்கும்.
சூப்பர். இது பாடி நம்ம கட்டினதா சார் இல்ல ஆல்ரெடி வண்டியோட வந்ததா?
இல்லை இல்லை, வண்டியில் வந்ததுதான், வண்டியில் வந்தது.
எதுக்கு நம்ம கேட்குற ரேட்டு சார்?
இதுக்கு நம்ம 5.80 கேட்குறோம். ஏதாவது முன்ன பின்ன கொடுத்துடலாம், அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
அனுசரித்து கொடுத்துடலாம்.
வண்டி தெளிவாக இருக்கும். லோனே 5-6 ரூபா, 5 ரூபாய்க்கு மேலே லோன் கிடைக்கும்.
லோனே வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வந்தால் இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
வர சொல்லுங்க, முன்ன பின்ன ஏதாவது கொடுத்துரும்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம மகதி கார்ஸில் தான் இருக்கு.
இந்த வண்டிக்குமே 11,000 ரூபா வேலை பார்த்துருக்கு.
இதுக்குமே வித்து பில்லோட கையில் கொடுத்துடலாம். மகதி கார்ஸில் சில வண்டிகளை பார்க்கும்போது நமக்கே இன்னைக்கு என்ன இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி, என்ன இது, என்ன ஹெட்லைட்லாம் இதா இருக்கு, அங்கங்க லைட்டா ஸ்கிராச்சஸ் ஆயிருக்கு.
சார் இது ஆம்னி இன்னைக்கு காரா யாரு சார் பாக்குறா? பூரா லோடு வண்டி மாதிரி வச்சு அடிக்காங்க. அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. ஆர்டர் போட்டிருக்கோம், வந்து மாற்றி விட்டுறலாம்.
ஓகே, அப்போ வேற மாதிரி பார்த்துலாம்.
பிளாஸ்டிக் தானே.
ஏன்னா ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு ஆம்னி பார்த்துருக்கோம், அது வேற லெவல் லுக் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு இது வந்து கம்பேர் பண்ணும்போது அப்படி இருக்கு, அதனால கேட்குறேன்.
அதான் 10 கையில் ஒன்றும் போல இல்லைல்ல, 10 விரல்களும்.
<laughs> கண்டிப்பா.
ஆமாம். இதில் இந்த ஃப்ரண்ட் கிளாஸ் கிராக் இருக்கு, வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லிடக்கூடாது கிளாஸை மாற்றினா. அதனால அதை கூட மாற்றாம அப்படியே தான் வச்சிருக்கேன்.
ஓகே. ஓ, இதுவும் அதனால வேலை பார்க்காம அப்படியே வச்சிருக்கீங்க.
ஆமாம், 52,000 தான் ஓடி இருக்கு. Company service, pure petrol, 2018.
Company service
ஆமாம் ஆமாம், கம்பெனியில் செக் பண்ணிக்கலாம். ரெண்டு டயர் கம்பெனி சேஸில் வந்த டயரு, ரெண்டு டயர் நம்ம பூஸ் போட்டிருக்கோம்.
பூசு போட்டிருக்கோம்.
ஆமாம், ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பூஸ் போட்டிருக்கோம்.
சார் எல்லா வண்டிக்கும்
சீட் கவர் எல்லாமே பூஸ் போட்டிருக்கோம்.
ஒரு வரலாறு சொல்லுவீங்களா? இந்த வண்டி எங்க ஓடின வண்டி சார்?
சரி, இது காரைக்குடியில் ஒரு பேக்கரியில் ஓடின வண்டி தான். இது சீட்டு கழட்டி போட்டு தான் ஓட்டிட்டு இருந்தாங்க.
பேக்கரியில.
நம்ம எடுத்துட்டு வந்தா சீட் கவர் எல்லாமே போட்டு ரெடி பண்ணியிருக்கு.
சரி சரி. இப்போ ரேட்டு சார்?
2018 மாடல்.
18 மாடல்.
ரேட்டு 3.25 கேட்குறேன், கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் இல்லை போட்டு கொடுக்கணும், போட்டு கொடுத்துடலாம். ரெண்டு மூணு இடத்துல டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்கத்தான் செய்யுது, பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி இன்ஜின் நீங்க ரன்னிங் எடுக்கும்போது நான் பார்த்தேன், வண்டி இன்ஜின் சும்மா தரமா இருந்துச்சு.
வண்டி வண்டி தெளிவாக இருக்கும். வந்து ஓட்டி பார்க்க சொல்லுங்க, என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துருவோம்.
என்ன ஃபுல்லாக கம்மி. சாமி எடுக்க போறேன், லோ பட்ஜெட்ல எடுத்துட்டு செலவா வருதுப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு செலவே வரக்கூடாது, தெளிவா இருக்கணும்.
2012 2.5 லட்சம் கேட்குறாங்க சார், 2.25 கேட்குறாங்க.
தாராளமா
2018 சிங்கிள் ஓனர், 52 சர்வீஸ் ரெக்கார்டு, சின்ன சின்ன trend ஸ்கிராச்சஸ் இருக்கு.
ஒரு MPV வண்டி
வண்டி தொழில் பண்ணுறாலும் நல்ல வண்டி, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தாலும் லோனே 3 ரூபா கிடைக்கும்.
தொழிலுக்கு மட்டும் இல்லை, ஃபேமிலி யூஸுக்கே பயன்படுத்திக்கலாம்,
எதுக்குனாலும் பண்ணிக்கலாம், 2 in 1 use பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் வண்டி, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
வாங்க பார்த்து பண்ணி கொடுப்போம் சார்.
அடுத்து பார்க்குற வண்டி
இது முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு.
2022 போன வண்டி, போன வீடியோவில் போனோம்.
இந்த வண்டி நம்ம போட்டிருந்தோம்.
போன வீடியோவில் போட்டால் ரெண்டு வண்டி ஒரே ஊருக்கு கொடுத்தோம்.
ஓகே,
லால்குடின்ற ஊர், திருச்சி பக்கத்தில் லால்குடி, ஒரே ஆளுக்கு.
ஒரே ஊருக்கு, ஒரே ஊருக்கா ஒரே ஆளுக்கா? ஒரே ஆளுக்கு. சூப்பர்.
ஆமாம், ரெண்டு வண்டி கொடுத்தோம். ஒரு வண்டி டெலிவரி ஆயிருச்சு. இது கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராசஸ் வேண்டி வெயிட்டிங்.
ஓகே, இதுவா அப்போ டெலிவரி ஆயிரும்.
ஆமாம், இன்னைக்கு நாளைக்கு டெலிவரி ஆயிரும்.
Super sir. அடுத்த வண்டி
இது 2017 பெரிய பிக்கப்பு. 2017 பெரிய பிக்கப்பு, சிங்கிள் ஓனர், single owner, DI engine, power steering வண்டி.
பெரிய பிக்கப், ஒரே owner. ரைட்டு சார். இது தொட்டி பெயிண்டிங்லாம் பண்ணி கொடுத்துருவோமா?
ஆமாம், பண்ணி கொடுக்கலாம். பெயிண்ட் அடிக்கணும் அடிச்சு கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கு, நான் ஓட்டிட்டு அடிச்சுக்கிறேன்னா குறைச்சி கொடுத்துடலாம். எதுனாலும் செஞ்சுக்கலாம்.
Okay
2017 single owner, DI engine, main DI engine.
sir. Engine gear box கிரவுனுக்கு வாரண்டி தான்.
எப்பயும் போல தான் நம்மகிட்ட. அதெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டியில்லை. ஒர்க்ஷாப் பில்லோட கையில் கொடுத்துடலாம். Chassis, engine, crown, gear box அதெல்லாம் பக்காவாக இருக்கும்.
super.
வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கு
மஹிந்திரா மேல நம்பிக்கையா, நம்ம mahathi cars மேல நம்பிக்கையா?
மகேந்திரா மேலே நம்பிக்கை, mahathi cars மேலேயும் நம்பிக்கை இருக்கு.
எங்க இருக்கு? ஏன்னா நிறைய பேர் mahathi cars மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது ஒரு சில வண்டிகள் மீன் ஓடின வண்டி அந்த மாதிரி எடுத்து கொடுக்குற ஆளு இருக்கு.
Super sir. ம்,
மகேந்திரா கம்பெனியோட நம்பிக்கை. தோஸ்தெல்லாம் குறைச்சிட்டோம் பார்த்தீங்களா?
சூப்பர் சூப்பர். கண்டிப்பா தோஸ்தே எடுக்கலையே இப்போ.
அதெல்லாம் ஒரு சில பேர் dost கேட்குறவங்களுக்கே நான் ரெஃபர் பண்ணுறது பிக்கப் தான் ரெஃபர் பண்ணுவேன். இது 2017 6.50 கேட்குறேன், ஏதாவது முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
சரி சார்,
6 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
6 லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம், 6.50 கேட்குறேன், 6 லட்சம் லோன் வாங்கி கொடுத்துடலாம். 2017 சிங்கிள் ஓனர் டிஏ இன்ஜின், பெரிய பிக்கப்
ஓகே, லோடு வண்டியை கார் மாதிரி பெயிண்ட் பண்ணி வேற லெவல்ல பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம mahathi cars வந்து சொல்லலாம். வண்டியை பாருங்க, அப்படியே நிக்குது, தேர் மாதிரி நிக்குது.
சார். பெயிண்ட் மட்டும் கிடையாது சார், எல்லாமே தரமாக கொடுப்போம் சார். ஆமாம் சார், பெயிண்ட் மட்டும் பண்ணி கொடுக்குறோம்னு நினைச்சிட போகிறாங்க சார்.
எல்லாமே தரமா இருக்கும் கண்டிப்பா.
ஆமாம், 4 டயர் புதுசு, எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, 2 வருஷம் எஃப்சி எடுக்கணும், எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே சார், எனக்கு இப்போ இந்த 4 டயர் நீங்க ஏன் போட்டீங்க, டயரை கம்மி பண்ணிட்டு எனக்கு ரேட்டை கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டார் அப்படின்னா,
வாங்கிட்டு போய் பாவம் இன்சில் அமௌண்ட் கட்டுற காசுக்கு டயர் வாங்குற வேண்டி இருக்கும் அப்புறம்.
ஓ அப்படியே ஆயிரும். ஓகே,
ரொம்ப சிரமம் சார். பழைய வண்டி வாங்குறவங்களாம் அந்த பாடி கட்டுற காசை வச்சு வண்டி வாங்கணும்னு நினைப்பாங்க.
10 ரூபா 20 ரூபா கூட இருக்கு சார் உங்கள்கிட்ட.
வண்டி தெளிவாக இருக்கும்ல சார். எல்லாமே A to Z எல்லா வேலையும் பார்த்தாச்சு. இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 11,000 12,000 நம்ம பில்லு. வண்டி தெளிவாக இருக்கும். Bolero pickup 2019 19 7 ரூபா கேட்குறேன், ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
Okay, rate sir கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், ஃபைனான்ஸ் 6.25 ரூபா 6,000 ரூபா கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும்.
ஃபைனான்ஸ்னு வரும்போது தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குற பிக்கப்,
2022 போன வாட்டி ஒரு வீடியோ போட்டோம். அந்த ரெண்டு வண்டியுமே அந்த திருச்சி லால்குடி கொடுத்தோம்.
ஆமாம்
இது 2022 சாரி 2022 மாடலு, புது பாடி கட்டியிருக்கு.
22 புது பாடி அப்படியே தூக்கி ஃபிட் பண்ணிருக்கு.
நேற்று நைட்டு தான் வண்டி வந்துச்சு, புது பாடி கட்டி. 2022.
22.
ஆமாம், பாடி மட்டுமே 85,000 ரூபாய்க்கு போட்டிருக்கு.
அப்பா நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாம், அந்த 85,000 இன்சியல் அமௌண்ட் இருந்தால் அந்த வண்டி எடுத்துடலாம். 8.25 கேட்குறோம். 22 மாடல், வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, 2 வருஷம் எஃப்சி வந்துடும். ஜெனியூனாக இருக்கும் வண்டி.
ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து இந்த இன்சியல் அமௌண்ட் கட்டிட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இல்லை ஒரு 50,000 30,000 தான் வண்டி எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் வண்டி தெளிவாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வேலை பார்த்து கண்டிப்பாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
ஜீரோ டவுன் பேமெண்ட்ல. ஆமாம், அந்த காசுக்கு வேலை பார்க்கணும், டபுள் மடங்கா வேலை பார்க்கணும்.
ஓகே
இது நம்ம பாடியே 85,000 ரூபாய் கட்டியிருக்கோம். ஒர்க் ஷாப் வேலை இருக்குது, எஃப்சி இன்சூரன்ஸ். ஒரு வண்டிக்கு நம்ம 1.5 லட்ச ரூபா செலவழிச்சு கொடுக்குறோம்.
சூப்பர்.
அவங்க புது வண்டி எடுத்து பாடி கட்டுற காசை வச்சு தான் இன்சியல் அமௌண்ட்டை கட்டி எடுப்பாங்க.
நிறைய mahathi cars வந்து ஒரு வண்டிக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பார்த்துட்டு இருக்காப்புல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்கள்ட்ட வண்டி குவாலிட்டியாக இருக்கணும் சார்.
அதுக்காக கேட்குறேன் சார், கமிஷன் வியாபாரம் தான் சார்.
கமிஷன் தான் சார், அவ்வளோதான் சார்.
இல்லை சார், வண்டியோட ரேட்டு அதிகமாக இருக்கு, ரேட் குவாலிட்டி வண்டி குவாலிட்டியாக இருக்கு, ஆனால் ரேட் அதிகமாக இருக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஸ்டின் ஒரு சில பேர் இருக்காங்க.
இதான் ரீசன், இதுதான். பாடி 85,000 ரூபா, இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே கால்குலேட் பண்ணும்போது தெரியும் அவங்களுக்கு.
கண்டிப்பாக டெஃபினட்டா. ஏன்னா வண்டி எடுத்தா
8.25 கேட்குறோம், கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 7.50 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
பிக்கப்லாம் அப்படியே ஒரு ஷோரூம்ல எடுக்க மாதிரி எடுக்கணும்னு நினைச்சிட்டு நம்பி எடுக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா mahathi cars கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்ஸ்ல அவ்வளோ பேர் கேட்குறீங்க, அவ்வளோ பீப்புள்ஸ் நிறைய பேர் வந்து நம்ம வீடியோக்கு கீழே கிடையாது, வேற வீடியோக்கு கீழே போய் கமெண்ட்ல நிறைய பேர் வந்து கேட்குறாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். ஆதரவு நிறைய ஆதரவு இருக்குது சார். மக்கள் ஆதரவு நிறையா இருக்குது, நிறையா இருக்குது சார். 3 மாதம் வெயிட் பண்ணி வண்டி எடுத்திருக்காங்க சார். 2 வண்டி கொடுத்துருக்கோம். 3 மாதம் வெயிட் பண்ணியிருக்காங்க நம்ம கிட்ட வண்டி எடுக்கணும்னு.
சார் நாங்களே அப்டேட்டுக்காக எவ்வளோ நாள் சார் காத்து இருக்கிறோம்.
எத்தனை பேர் நம்பர் எழுதி வச்சிருக்கேன், அத்தனை பேருக்கு என்னைக்கு வண்டி கொடுக்க போறேன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷம். அத்தனை பேர் ஆதரவு உங்களால தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷம் சந்தோஷம்.
தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஏன்னா அதனால தான் இந்த மாதிரி நம்ம ட்ரஸ்டடான நிறைய கார் ஷாப்பை உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்துட்டே இருக்கோம். ஏன்னா ஒரு வண்டி நம்ம ஒரு இனிஷியலா ஒரு அமௌண்ட் யாரை நம்பி நம்ம வண்டி எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டே இருப்பீங்க.
எங்க எடுத்தா நல்லா இருக்கும், வண்டி குவாலிட்டியா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருப்பீங்க. இது பர்சனலாக என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நீங்க மஹதி கார்ஸை லோடு வண்டின்னு வரும்போது நீங்க மஹதி கார்ஸை ஒன்ஸ் விசிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஷாப் வந்து போங்க.
பாருங்க, நம்ம வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க.
என்னோட
அந்த ஃபோட்டோ கேட்குற ஆளுங்க தயவுசெய்து நேராக வந்துருங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நான் போடுறதுக்குள்ளே வண்டி வித்துருது, அப்புறம் கோவப்படுறாங்க, சங்கடப்படுறாங்க.
ஓகே
நீங்கள் நேராக வாங்க, வண்டியை பாருங்க, பேசிக்கிடுவோம். வண்டி இருக்கானே இருக்குனே கிளம்பி வந்துருங்க. என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த அப்டேட் எப்போ சார் நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு 10 நாளில் கொடுத்துருவோம் சார். இன்னும் ஒரு 2 வண்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 2023 dost, ஒரு படா dost ஒன்று வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த வண்டியை அப்படி டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
2022 பிக்கப் ஒன்று இதே மாதிரி பாடி கட்ட விட்டுருக்கோம். 2019 Tata ace ஒன்று வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. 2012 Tata ace 3 வண்டி எடுத்து பாடி கட்டிட்டு இருக்கோம்.
Super sir. இது எல்லாமே அடுத்தடுத்த ரிவ்யூல நம்ம வந்து அப்டேட் வந்து பண்ணுவோம்.
ஆமாம், இன்னும் ஒரு 10 நாளில் அது எல்லாம் வந்துடும். வரவும் அடுத்த வீடியோ அப்படியே போட்டுருவோம்.
ஸோ
அதுக்குள்ளே இந்த இங்கே இருக்கிற வண்டிலாம் ஒரு 4-5 வண்டி போயிடும், அப்படியே சேர்த்து வச்சு போட்டு.
நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. தொடர்ந்து ரெகுலராக வந்து எல்லா கமெண்ட்ஸ்லயுமே வந்து கேட்டுருவாங்க, மகதி கார்ஸோட அப்டேட் அப்படி.
2012லாம் அந்த 3 வண்டியுமே சிங்கிள் ஓனர் வண்டி.
ஒரே ஓனர் எல்லாமே.
ஆமாம், சிங்கிள் ஓனர், பாடி இல்லாமல் தொட்டியோட ஓடுனது எடுத்து பாடி கட்டிட்டு இருக்கோம்.
சூப்பர். ஸோ எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த ரிவ்யூஸ்லேயே நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம்.
வரவும் பார்த்து பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்கள் எப்போதும் சொல்கிற ஒரே ஒரு டைலாக் என்னன்னா, இப்போதான் நம்ம வந்து டிரைவராக ஓடிக்கிட்டு இருக்கோம், இனிமே சொந்தமாக வண்டி எடுத்து பண்ணணும்னு நினைப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஆனால் எங்கே எடுத்தால் நல்லா இருக்கும், வண்டி தெளிவாக எடுக்கணும், குவாலிட்டியாக எடுக்கணும், யாரை நம்பி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா.
மேக்சிமம் நம்மகிட்ட வர்ற ஃபுல்லாக அந்த லாரி டிரைவரு, துபாயில் போய் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற ஆளுங்க, இந்த மாதிரி ஃபாரின்ல இருக்குது உங்க என்ன ஊருக்கு வந்து வண்டி எடுக்கணும்னே, நான் அது வர்றதுக்குள்ளே ஒரு வண்டி எடுத்து நிப்பாட்டிட்டு எடுத்து இது பண்ணிக்கிறோம்னே அப்படி ஆளுங்க தான் வருது.
இல்லை சில பேர் சஜஷன் கூட உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கமெண்ட்ஸில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் நான் வந்து இந்த பர்பஸ்க்கு வண்டி எடுக்கேன், எனக்கு என்ன வண்டி எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒருத்தர் கேட்குறாங்க.
ஆமாம், ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்காரோ, நம்ம ஆம்பளை பிள்ளை பெற்க முடியாது. நமக்கு என்ன தேவையோ அது நமக்கு கடவுளாக கொடுப்பாரு.
<laughs> தேவை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரியான வண்டி வாங்கணும்.
அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கணும். நம்ம பெரிய பிக்கப் எதுக்கு வேணும், சின்ன பிக்கப் எதுக்கு வேணும்னா பாதி பேருக்கு தெரியல. அதனால பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நீங்கள் என்ன தொழில் பண்ண போறேன்னு சொல்லுங்க, அதுக்கு ஏற்ற வண்டியை சஜஸ்ட் பண்ணுறதா நம்ம அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ். கார்த்திகனாவோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். என்ன நேரம் கால் பண்ணாலும் எடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு மிட் நைட்டில் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு காலையில் கூப்பிடுங்க, ஃப்ரெஷ்ஷாக பேசுவாங்க.
காலையில ஃபோன் எடுக்காதனாலும் மிட் நைட்ல உடனே எடுத்துருவோம் சார் எப்பயுமே.
பாருங்க என்ன
ஆமா, ஏன்னா ஏதாவது எமர்ஜென்சி எங்கேயா நின்றுட்டு ஃபோன் அடிப்பாங்க. அதனால எப்போ ஃபோன் வந்தாலும் எந்த ஃபோன் வந்தாலும் அட்டன் பண்ணிடுவோம். ஆமா, ஒரு வாட்டி கூப்பிடுங்க, எடுக்கலைன்னா திருப்பி நாங்களே கூப்பிடுவோம்.
24/7 நீங்கள் கால் பண்ணி.
இந்த ஓயாம கூப்பிடுற நம்பருக்கு மட்டும் திருப்பி கூப்பிட மாட்டேன்.
சூப்பர். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி சிறப்பான லோடு வண்டியில அருப்புக்கோட்டை மஹதி கார்ஸ் வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.